ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுறீங்க, மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான ஒரு டாபிக் பேச இருக்கிறோம். டாபிக் பேச இருக்கிறோம் மீன்ஸ் என்னென்னா, ஒரு செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி. பிரதிமா அப்படிங்கிறவங்க ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. பெண்கள் முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. இரண்டு செய்திகளை அவங்க அதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தளவு பெண்களை வந்து அடிமையாக வச்சுருந்தாங்க, அதற்கு காரணம் சனாதனம் தான் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்ம பேசுனதெல்லாம் பார்த்துருக்குறோம். பெண்களை இன்னும் மிக மோசமாகலாம் பேசிய தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அந்த தமிழ அந்த பெண்களை வந்து உய்விக்க வந்தவர் தான் பெரியார், ஈவேரா அப்படின்லாம் சொல்லி அது ஒரு தனி உருட்டு. பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு அவர் புத்தகம்லாம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை படித்து தான் பல பேர் உத்வேகம் பெற்று பெண்கள் வீட்டை விட்டு வெளியிலேயே வந்தாங்க அப்படின்லாம் அவங்க உருட்டுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவங்க எழுதின இரண்டு செய்தி குறித்து பார்ப்போம். முதல் செய்தி அவங்க என்ன பண்ணா, பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு தடை அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. நமக்கு தெரியும், ஒரு வாரத்துக்கு முன்னால் taliban பயங்கரவாத அமைப்பு தான், ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத அமைப்பு. அவங்க இப்பொழுது ஆட்சி செய்துக்கிட்டு இருக்காங்க ஆப்கானில். Afgan பல்கலைக்கழகங்களில் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது தலைப்புகளில் பல பாடத்திட்டங்களில் பல விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் நீக்கியிருக்காங்க. எதுக்கு நீக்கினாங்க? இஸ்லாத்திற்கு எதிராக அதில் எல்லாம் இருக்கா அப்படின்னா அதுதான் இல்லை. அதை எழுதியதெல்லாம் பெண்கள். பெண்கள் இதெல்லாம் எழுதலாமா? அதுவும் பெண் உரிமை பற்றி, மனித நேயம் பற்றி, மனித உரிமைகள் பற்றி, அப்புறம் இஸ்லாமிய மத அமைப்புகள் குறித்து, வெளிநாட்டு உறவுகள் குறித்து, கொள்கைகள் குறித்து, இது போல பல விஷயங்களை பெண்கள் எழுதியிருக்காங்க. பெண் எழுத்தாளர்கள், ஜேர்னலிஸ்ட்டு, ஜட்ஜாக இருந்தவங்க, சில பேர் வந்து எக்ஸைல், அதாவது இந்த taliban உள்ள ஆட்சிக்கு வந்த பிறகு, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை நீக்கிவிட்டு பயங்கரவாதத்தின் மூலமாக ஆட்சிக்கு வந்த taliban அரசு வந்த உடனே பல பேர் எக்ஸைலுக்கு போயிட்டாங்க. வேற நாட்டிலேருந்து தங்கி இருந்து இந்த ஆப்கானில் சில விஷயங்களை எழுதுறது, பத்திரிகையில் எழுதுறது அப்படின்னு அவங்க எழுதியதையெல்லாம் இந்த பல்கலைக்கழகத்தில் பாடத்திட்டத்தில் வச்சும் பொழுது அதையெல்லாம் இப்போ நீக்கியிருக்காங்க. இந்த பாடத்திட்டங்களை நீக்குவதற்குன்னே ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவில் பார்த்திங்கன்னா இந்த பாடத்திட்டங்களை பார்ப்பதற்கான ஒரு ஆய்வுக்குழு. அதில் பெரும்பாலான அந்த மெம்பர்ஸ் யார் இருப்பாங்கன்னா மத குருமார்கள், இஸ்லாமிய மத குருமார்கள். அவங்க எல்லாத்தையும் பார்ப்பாங்க, இதெல்லாம் ஷரியத்துக்கு புறம்பாக இருக்கிறது, இஸ்லாத்திற்கு புறம்பாக இருக்கிறது, இதையெல்லாம் நீக்குங்க அப்படி அப்படின்னு சொல்லி அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது தலைப்புகளில் இருந்த கட்டுரைகள், எழுத்துக்கள் அனைத்தையும் நீக்கியிருக்காங்க. இது எல்லாமே பெண்கள் எழுதியது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்தொன்பது பாடங்களையே நீக்கியிருக்கிறாங்க. இது எல்லாமே இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அதுவும் பார்த்திங்கன்னா இது இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பெண்களுடைய உரிமை குறித்தெல்லாம் அதில் அந்த பாடத்திட்டங்களில் இருக்குது. பாலின சமத்துவம் இப்போ அதிகமாக பேசுறது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறோம்ல, இங்கே திராவிட மாடல் கூட அப்பப்போ பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி குறித்தெல்லாம் அங்கே எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் பாடத்திட்டத்தில் இருக்குது அப்படின்னு உடனே அங்கே இருக்கக்கூடிய மத குருமார்களுக்கு இஸ்லாமிய ஷரியத் இதையெல்லாம் அனுமதிக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டு அதையெல்லாம் நீக்கிட்டாங்க. ஏற்கனவே பார்த்தோம், taliban இல் பனிரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் மேற்படிப்பு படிக்க முடியாத ஒரு சூழல். பல்கலைக்கழகம், காலேஜு, அது தனியாராக இருக்கலாம், அரசு கல்லூரிகளில் படிக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் தடை கொண்டு வந்தாங்க. ஈவன் பெண்கள் வந்து தனியாக போ, ஒரு ஆண் துணை இல்லாமல் வெளியில் போகக்கூடாது, ஃப்ளைட்டுகளுக்கு ஏர்போர்ட்டுக்கெல்லாம் கூட போகக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியான தடை விதிக்கப்பட்டது பார்க்குறோம். ரொம்ப சமீபத்தில் பார்த்தோன்னா ஜன்னல்லாம் கூட அது வழியாக கூட எட்டி பார்க்கக்கூடாது, சமூக வலைதளங்களில் அவருடைய ஆக்டிவிட்டியை வந்து தடை செய்வதற்கான வேலைகள் இதையெல்லாம் Afghan Taliban அரசு செய்ததை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அளவிற்கு ஒடுக்குமுறை ஆப்கானில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு செய்திருக்காங்க. சரி, இது ஒரு பக்கத்தில் போட்டுதான். இன்னொரு பக்கத்தில் ஒரு விஷயம் போட்டிருக்காங்களே, அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ரயில்வே துறை, அதாவது இந்தியாவில் அரசு துறை இயங்கக்கூடியதுலேயே மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் எதுன்னா ரயில்வே. அவ்வளவு எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு, அது வந்து ஒரு கனரகமான ஒரு இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதுனால அதிகமாக ஆண்கள் தான் வேலை செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிடிஆர் எல்லாம் கூட சில இடங்களில், அப்புறம் டிக்கெட் செக்கிங் வெளியில் அந்த ஸ்டேஷனில் செக் பண்ணுறதெல்லாம் கூட பெண்கள் வர இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த கனரகமான அந்த துறையில் பெண்களினுடைய பங்களிப்புங்கிறது மிக குறைவாக இருந்தது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சுரேகா யாதவ் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் இறுதியில் ரிட்டையர் ஆக போகிறாங்க. அவங்கள குறித்து இந்திய ரயில்வே மிக பெருமையாக அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்னென்னா, இவர்களுடைய இந்த ரயில்வே துறையில் இவர்களுடைய பயணம்ங்கிறது பெண்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக, ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. அப்படி என்ன சுரேகா யாதவ் செய்திருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து மகாராஷ்டிராவில் பிறந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ரயில்வேல ஜாயின் பண்ணுறாங்க. சாதாரண ஒரு ரயில் ஓட்டுநராக அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க பேசிக்கலி பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. அதை முடித்த உடனே இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
இந்த ரயில்வேயில் ஆண்கள் அதிகமாக இருக்கிறது நான் சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த பைலட், அதாவது ரயில் ஓட்டுநராக ஏற்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதுவும் ஒரு பெண். அதற்கு பிறகு அவங்க படிப்படியாக உதவி ஓட்டுநராக வந்து முப்பத்தி ஆறு வருஷம் அதுலேருந்து வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரைட்டு, அதாவது சரக்கு ரயிலில் வந்து பணியாற்றிருக்காங்க. சரக்கு ரயிலில் ஓட்டுறதுங்கிறது ஒரு சாதாரண இல்லை, மிக நீண்ட ரயில் பெட்டிகள் இருக்குங்கிறது ஒன்று. எந்த இடத்துல நிறுத்துவாங்க, எங்கே ஸ்டாப்பேஜ் இருக்கும், எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. இந்த ஒரு இன்ஜினுக்கும் அந்த பின்னால் இருக்கிற அந்த கார்டுக்கும் அதுக்குமே எவ்வளோ தூரம் இருக்கும்னு நம்ம பார்த்துருப்போம். அவங்களுடைய கம்யூனிகேஷனே கூட அவ்வளவு சாதாரணமாக இருக்காது. ரொம்ப கடினமான ஒரு, அதாவது பேசஞ்சர் ட்ரெயினில் ஓட்டுறதை விட இந்த ஃப்ரைட்டு அந்த ட்ரெயின் ஓட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் இவங்கள் பணியாற்றியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், அப்புறம் அதிவேகமாக சில ராஜதானி எக்ஸ்பிரஸ் மாதிரி ரொம்ப வேகமாக செல்லக்கூடிய ட்ரெயின், இதிலெல்லாம் வந்து ஓட்டுநராக பணிபுரிந்து இந்த மாதம் இறுதியில் அவங்க ரிட்டையர் ஆகிறாங்க. அவங்களை குறித்து அவ்வளவு பெருமையாக நம்ம ரயில்வே துறை எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்காங்க. இந்த பிரதிமா இரண்டு விஷயத்தையும் அவங்களுடைய கட்டுரையில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாடு பெண்களை அடிமைப்படுத்துகிறது, நீ படிக்காத, நீ எழுதுனதெல்லாம் ஒரு எழுத்தே கிடையாது, அது இந்த மதத்திற்கே எதிரானது, உன்னுடைய எழுத்துகள் வெளி உலகத்திற்கு தெரியக்கூடாது அப்படின்னு பேன் பண்ணுது. இன்னொரு நாடு அந்த பெண்ணை கொண்டாடுகிறது. இவ்வளவு வருஷம் நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, நீங்கள் இந்த இந்த சமுதாயத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சுரேகா யாதவை கொண்டாடுகிறது இந்திய ரயில்வே. இந்த இரண்டு செய்தியை பார்க்கும் பொழுது சனாதனம் பெண்களை அடிமைப்படுத்துகிறதா இல்லை, அதை தான் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இது குறித்து சனாதனத்தை குறித்து எள்ளி நகையாடிய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவர்களுக்கும் பதில் சொல்கிறது மாதிரி இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னு கேட்குறேன். இது போன்ற பல செய்திகளை நாம் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விருப்பமாக இருக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.